வைகுண்டநாதனை
நாதனை வந்தனம் செய்திடவே
வைகுண்டநாதனை அனுசனம் செய்திடவே வாழ்வினி வழி காணும்,
வாழ்வினில் வழிகாணும்
வாழ்வினி வழி காணும் பல்வினைகள் ஓடும், வாழ்வினி வழி காணும் பல்வினைகள் ஓடும். பாற்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம்,
பார்க்கடல் வாசல் பாதம் பணிந்திடுவோம்.
பாவ விமோசனம் அடைந்திடுவோம், பாற்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம்.
பாவ விமோசனம் அடைந்திடுவோம். பார்க்கடல் வாசல் பாதம் பணிந்திடுவோம்.
பக்கருள்பவனின் பரந்தமாக்கென்ன ஆதினி உனை பாடு அகமன் தந்தருள்வார். பக்கருள்பவனின் பரந்தமாக்கென்ன ஆதினி உனை பாடு அகமன் தந்தருள்வார். கேட்டினில் உள் புகழை,
கேட்டினில் உள் புகழை,
கேட்டினில் உள் புகழை எழுதாத நாளும் இல்லை,
கேட்டினில் உள் புகழை எழுதாத நாளும் இல்லை.
கேட்டினில் உள் புகழை எழுதாத நாளும் இல்லை. என்னவனே உன்னை எண்ணாத நாளும் இல்லை.
என்னவனே உன்னை எண்ணாத நாளும் இல்லை.
பாற்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம், பாவ விமோசனம் அடைந்திடுவோமோ, பாற்கடல் வாசன் பதம்.
பணிந்திடுவோம், பணிந்திடுவோம்.
ஓம் நமோ நாராயண, ஹரி ஓம் நமோ நாராயண, நமோ நமக நாராயண. பராபரத்தில் பரந்தொன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவம் மகேசன் தோன்றி, மகேசன் ருத்ரன் தோன்றி, ருத்ரன் மகாவிஷ்ணு தோன்றி, மகாவிஷ்ணு பிரம்மா தோன்றி, பிரம்மாவில அப்ப தோன்றி, அப்போல வாயு தோன்றி, வாயுல பிருதிவி தோன்றி, பிருதிவில அண்ணன் தோன்றி, அன்னத்தை வச்சுகள் தோற்றுவிக்கப்பட்டன சிறுஸ்ரீ சங்காரம் என்று சொல்லக்கூடிய மற்றவர்களுக்கு முதன்மையாக மிகக்கூடிய இந்த சிருஷ்டிகர்த்தா பிரமன் உலக உற்பத்திக்காக முதலே நாள் தோற்றுவிக்கப்பட்டான். அவர்கள் உலகத்தை நாமலே துறவரத்தை நாடி சென்று விட்டவர்கள் கணத்துக்காக கோபம் கொண்ட பிரமன் 10 பலியை படைத்தான். அப்படி படைத்து நீங்களாவது துளத்து முத்தமிட்டான் பிரமன். அந்த பலியில் அனைவருமே நடந்தார்கள். யாவற்றும் எழுபது கெட்டு திரும்பது கை கொண்டு அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, நடனப்பிரியா ருத்ரா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரபா, கலகப்பிரியா நாரதான் சொல்லக்கூடிய இன்று நான் அதிகார விளக்க மொழியில் சத்தியலோகத்தை அதிபதியாக வீட்டிருக்கக்கூடிய அந்த சிருஷ்டிகர்த்தா பிரமனுக்கு ஆசிரியை பெற்று இரண்டாவதாக வைகுண்டன் காக்கும் கடவுள் அந்த பரந்தாமன் விட்டதில் மூன்றாவதாக கைலாய மலை சென்று அங்கு அருமைக்குள் உலகளாம் உணர்ந்து ஓதுவதற்கரிய நலபுலாவி நீர்மணி மேனிகை அழகில் ஜோதி நம்பளத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வழங்குகிற அப்பேற்பட்ட அந்த கைலாசநாதனையும் அந்த பிரசன்னால் நிகழ்விட்டது வேலிமலை சாரன் உருவாய் அருவாய் உள்ளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா என்கிற வேலை சாரமாக வந்தாலும் கூட ஒரு நாளைக்கு உடத்தை தங்கி ஒரு கழகத்தை செய்யும் ஒரு வேளை அந்த கழகத்தை செய்து சிரசாக்கப்பட்டதோ ஆயிரத்தி. அதனாலதான் இந்த பூலோகத்துக்கு வரணும்னாவே எனக்கு ஒரு வகையில பயம். இறைவன் படைச்சது மொத்தம் 14 உலகம். மேலே 7 கீழே 7. சொற்கலோகம், பூலோகம், உபர்லோகம், ஜனலோகம், தபலோகம், மகளோகம், சத்தியலோகம். மேல அதலம், விதலம், சுதலம், ரசாதலம், தராதலம், மகாதலம், பாதாளம். அது கீழே. இந்த 13 உலகத்துக்கு போற பொழுது எனக்கு பயம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த பூலோகத்துக்கு வரணும்னா மட்டும்தான் எனக்கு பயம்.
ஏங்க அவ்வளவு பையன்?
இந்த பூலோகத்துல மட்டும்தாங்க கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அடுத்தவன் முண்டாட்டி எப்படி கூட்டிக்கிட்டு ஓடுறது, அடுத்தவன் குடும்பத்தை எப்படி கெடுக்கிறது, இந்த வஞ்சனை எல்லாம் உள்ளது இந்த பூலோகத்துல மட்டும்தான்.
இதான் பண்றாங்க.
அதனாலதான் இங்க வரணும்னா எனக்கே பயம். ஏன்? பார்வதியினுடைய அந்த புறத்து வரைக்கும் போகக்கூடிய தகுதி படைத்த நான் இங்க வரணும்னா மட்டும்தான் எனக்கு பயம்.
நமக்கு அது மனம் மாறி வேணுமோன்னு
என்ன பண்றது பாருங்க. அப்பேற்பட்ட பாவ புண்ணியம் செய்த இந்த இடம். அதனால்தான் தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். அன்னைக்கே அவ்வளவு பெரிய பணம் வச்சு இந்த பட்டினத்தாரே இது எதுக்கிடாது, இந்த காசு பணம்லாம் எதுக்கு என்னத்துக்கு ஆக போகுது அப்படின்னு வேளாண் வெறுத்து ஒதுக்கிட்டு காவியை கட்டிக்கிட்டு ஊரு ஊரா சுத்த ஆரம்பிச்சுட்டேன். காதற்ற ஊசி ஊற வடாதரா கடைபிடிக்கின அவன் சொன்ன வார்த்தை இன்னைக்கு நடக்குதா அப்படின்னா இல்ல. அந்த வகையிலே எமது கழக வெற்றி அடைய அப்பேற்பட்ட விநாயகர் பெருமான் அத்திமுகத்தோனை அரணார் திருமகனை சத்தியின் முதல்வனை சித்தியின் கணவனை முத்துகள் எழுதி நித்தம் தொழுவுடன்கின்ற செல்வமெல்லாம் அள்ளித்தரக்கூடிய அந்த செல்வ கணபதியை வணங்கினால் அத்தனை நன்மையாகவே அமையும் என்ற ஒரு காலக்கணக்கிற்கோடு அப்பேற்பட்ட அந்த விநாயகர் பெருமானை வணங்கி துவக்குவோம் கழகத்தை. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குலம் சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்தே
தவ கொழுந்தே
என்னை சீருடன் ஆள்பவனே, செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே,
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முகம் ஆனந்த பூரணனே,
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே, பிள்ளையார் மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
பிள்ளையாரே கணேசா, மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நல்ல செயலிலெல்லாம் புகழ் நிற்கும் வல்லப கணபதியே.
நல்ல செயலிலெல்லாம் புகழ் நிற்கும் வல்லப கணபதியே.
நல்ல செயலிலெல்லாம் புகழ் நிற்கும் வல்லப கணபதியே. தீமனை திருத்தி வைத்து அன்பால் விமோச்சனம் தந்தவனே.
தீமையை திருத்தி வைத்து அன்பால் விமோசனம் தந்தவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. வாமன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே.
வாமனமாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே.
வாமன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே. கீதையை எழுதி தந்த பக்தர் குறை தீர்த்தி விநாயகனே.
கீதையை எழுதி வைத்து பக்தர் குறை தீர்த்திடும் நாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுல தவ கொழுந்தே
அவ கொழுந்தே
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. இப்படி அழகாக இடத்திலே விநாயகர் முடிக்கப்பட்ட வெள்ளிமலை சாரல் உட்கார்ந்திருந்தவங்க எல்லாம் நான் வந்தோடனே பாய் கூட்டிட்டு போனாங்களே, என்னன்னு அதுக்கு காரணம்? உங்களுக்கு தான் என்ன காரணம்? முதல்ல திருவிழான்னா என்னங்கிற அர்த்தத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏதோ திருவிழா பண்றோம் அப்படியா? நீங்க எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் சரி, அதை இறைவன் ஏத்துக்கவே மாட்டான். முதல்ல திருவிழான்னா என்ன அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு ஊரே சேர்ந்து திருவிழா பண்ற பொழுது திருவிழா இறைவனுக்காக. ஒரு விஷயம் தெரியுமா? மக்களுக்காக திருவிழாவை மாத்தின பெருமை மதுரைக்கு உண்டு. மக்களுக்காக திருவிழாவே மாத்தினாங்க. இன்னைக்கு நடக்கிற சித்திரை திருவிழா மதுரையில, இது சித்திரை மாசம் நடக்கல, ஏற்கனவே மாசி மாசம் நடந்துச்சு. மாசி மாசம் நடந்த திருவிழாவை அன்றைக்கு மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் மாத்தினார். ஏன்? மாசி மாசம் மக்கள் யாரும் வரல, தேர்தலுக்கு ஆள் இல்ல, சாமிக்கு ஆள் இல்ல. அவர் கேட்கிறார், என்னப்பா ஏன் மக்கள் யாரும் வரல, என்ன காரணம் அப்படின்னு. அப்பா தம்பிகளும் சொல்றாங்க, ஐயா இந்த தை மாசி பங்குனி வயல்ல அறுவடை விவசாய நாள் எல்லாம் வயல்ல விவசாய வேலை பார்த்துவிட்டு அசதியில வீட்டுல தூங்குறாங்க ஐயா, அதனாலதான் வரணும்னு சொல்லும் பொழுது, மக்களுக்காகத்தான திருவிழா, மக்களுக்காகத்தான கோயில், மக்கள் வராத திருவிழா வேண்டாம்டா. தை மாசி பங்குனி நல்ல வயல்ல உழைச்சி அறுவடை பண்ணி கொண்டு போய் எல்லாத்தையும் வித்துட்டு நிறைய கையில காசு பணத்தோட வரட்டும். இனிமே இந்த திருவிழாவை மாத்திரா சித்திரைக்குன்னு சொல்லி மக்களுக்காக திருவிழாவை மாத்திய பெருமை உலக நாட்டில் எங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். மக்களுக்காக திருவிழாவே மாத்திர பெருமை. ஆனா நம்ம வச்ச திருவிழாவை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா என்ன திருவிழான்னா என்ன? 10 கிடாயை வெட்டி 10 அண்டா சோத்தாக்கி வந்தவங்களுக்கு சரக்கு வாங்கி கொடுத்து சாப்பிட்டுவிட்டு இப்படியும் வீட்லையும் தூங்குறதுக்கு பேர் திருவிழா இல்லை. திருவிழா அப்படின்னா 4 இடம் சுத்தமா இருக்கணும். அந்த முதல் இடம் எது தெரியுமா? இங்க உட்கார்ந்துருக்க ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரும் அவங்க குடியிருக்கக்கூடிய வீடு வாசலை முதல்ல கழுவி சுத்தம் செய்யணும். இடம் ஒண்ணு. ரெண்டாவது தெய்வம் அமர்ந்திருக்கக்கூடிய ஆலயம், அந்த கோயிலை கழுவி சுத்தம் செய்யணும். ரெண்டு, தெருங்கிற வீதி சுத்தமாகணும். மூணு. நாலாவது இந்த மனுஷனுடைய மனசை சுத்தமாக்கி குடும்பத்தோட என்ன சாமி பகவதி அம்மன், பகவதியுடைய ஆலயத்துக்கு முன்னால வந்து குடும்பத்தோட வைக்கிற நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு பேர் தான் திருவிழா. இல்லைன்னா அதுக்கு திருவிழாவேங்கிற அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால தான் பண்பாடு கலாச்சாரம் அப்படிங்கிற பெருமை நமக்கு மட்டும் இருக்கிற ஒரு காரணம். அந்த வகையிலே இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது அற்புதமான இடத்துல பெருமையான ஒரு கல்யாணம். கல்யாணம் என்பது 8 வகையின: பிரமம், பிரசபத்தியம், ஆருடம், தெய்வம், ஆசுரம், ராக்கதம், காந்தர்வம், பைசாசம் என்கின்ற 8 வகை திருமணம். இந்த 8 வகை திருமணத்துல கல்யாணம் யாருக்குப்பா ஏஜென்ட்? கல்யாணம் யாருக்கியா? ஏற்கனவே தான் முருகனுக்கு கல்யாணம் ஆயிருக்க. கல்யாணம் ஆன முருகனுக்கு ஏன் இன்னொரு கல்யாணம்?
ஒரு உற்சாகம் தான்.
உற்சாகம்னா நீ ஒன்று பண்ணிக்க வேண்டியதானே?
நான் தான் பண்ணிருக்கேன்ல.
அப்படியா? ஆமா, பாருங்க என்ன
சாமி ஏஜென்ட் சொல்றாப்புல பாருங்க, ஒரு அல்பாசம் தான்.
மனுஷனுக்கு அதுதானே ஆசையே. முருகனுக்கு இந்த கலியுலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கிறது. இவ்வளவு காரணம் இருந்தாலும் கூட அற்புதம், அழகு, பெருமை நிறைந்த அற்புதமான இந்த இடத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த இடத்தோடு இந்த கல்யாணத்தை சிறப்பா இங்கே நம்ம நடத்தணும் ஒரு காரணம் இருந்தாலும், எவ்வளவு அற்புதம் இருந்தாலும் கூட இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த உள்ளங்களெல்லாம் நான் முற்று கண்டிக்கின்ற பொழுது இந்த இடத்தை எப்படி வர்ணிக்கிறோம்னா, எத்தனை மலர்கள் வளர்ந்திருந்தாலும் ஆனா அன்பு மலர்களுக்கு உலகத்தில் எதுவும் இல்லைன. அந்த வகையிலே இந்த இடத்தை வர்ணிக்கின்ற பொழுது எப்படி வர்ணிக்கணும் அப்படின்னு நினைத்தால் எப்படி வர்ணிக்கணும்? அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தர்ம உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே. இந்த உலகத்தில் பாசம் நிறைந்தவள் அம்மா. உங்களை எல்லாம் பெத்தது யாரு? அம்மா தான். உட்கார்ந்துருக்க அத்தனை பெத்தையும் அம்மா தானே பெத்தாங்க. ஆனா அம்மா அவ பெத்த பிள்ளைய எப்படி கொஞ்சம் தெரியுமா? என்ன பெத்த ராசா ஒரு வாய் சாப்பிட்றாம்பா, என்ன பெத்த என் மகனே நீ இப்படி வாழணுடாம்பா, என்ன பெத்த என் செல்லமே நீ இந்த இப்படி வாழணும்னு சொல்லுவா. அது என்ன அவ பெத்த பிள்ளைய என்ன பெத்தவனே என்ன பெத்தவனேன்னு அந்த அம்மா சொன்னா, அந்த பிள்ளைய அந்த அம்மாவை பெத்தானா? இல்லை. அப்புறம் ஏன் சொன்னா? காரணம் இருந்தது. அந்த காரணத்தை கேட்கறதுக்கு இங்கே ஒரு தாய் இல்லாமல் எல்லாம் விட்டுட்டு போயிடுச்சு. அம்மா அவ பெத்த பிள்ளைய அப்படியா? அம்மா அவ பெத்த பிள்ளைய என்ன பெத்தவனே என்ன பெத்தவனேன்னு ஏன் சொன்னா தெரியுமா? மகனே ஏன் தெரியுமாடா உன்னை எங்க அப்பனுக்கு சமமா உன்னை என்ன பெத்தவனே நான் சொல்வதற்கு காரணம் உன்னை. அன்னைக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்ததுனால நான் பிறந்தேன். நான் பெரியவளாகி உங்க அப்பனுக்கு வாக்கப்பட்டு உன்னை 10 மாசம் வயிற்றுல சுமந்து 10வது மாசம் எந்த பிரச்சனையும் இல்லாம நீ வெளியில வந்துட்டீன்னா அதுக்கு பிரசவம்னு பேரு. இந்த அம்மாவுக்கு மீண்டும் உயிர் கிடைச்சிடும். ஒருவேளை அதுல சிக்கல் ஏற்பட்டா இந்த அம்மா உயிர் போயிடும். ஆனா அன்னைக்கு எங்க அப்பன் கொடுத்த உயிரை விட உன்னை 10 மாசம் வயிற்றுல சுமந்து 10வது மாசம் எந்த பிரச்சனையும் நாம நீ வெளியில வந்து மீண்டு இந்த அம்மாவுக்கு உயிர் கொடுத்திருக்க, அதனால தாண்டா எங்க அப்பனுக்கு சமமா உன்னை என்ன பெத்த ராசா அப்படின்னு கொஞ்சம் ரகசியத்தை சொன்னவள் அம்மா. இல்லைன்னா அம்மா அவ பெத்த பிள்ளைய என்ன பெத்தவனேன்னு சொல்லுவாளா? இவ்வளவு காரணம் இருக்கின்றது நம் வாழ்க்கையில். அதனாலதான் அம்மா சொன்னா அவ பெத்த பிள்ளைய என்ன பெத்தவனே. இன்னைக்கு நல்ல விஷயம் சொல்றதுக்கெல்லாம் ஆள் இல்லை. ஒருவேளை நல்ல விஷயம் சொன்னா அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த நிலைமையில நம்ம உட்கார்ந்துருக்கோம், அவ்வளவுதான். அதனாலே அந்த தாய்க்கும் எம்மை பெற்றெடுத்த இந்த தாய்க்கும் ஒரு பெருமை அவசியம் வரணும் அப்படின்னா, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி சென்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்போ சோலையில் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென்ன வளர்ந்த நாளை நமதே,
நாளை நமதே, நாளை நமதே.
பாசமென்னும் போர் வழி வந்த பாசமலர் கூட்டம் பாடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசமென்னும் போர் வழி வந்து பாசமலர் கூட்டம் பாடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடமிருந்து பாட வேண்டும் காவியத்திற்கு.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நாளை நமதே.
நாளை நமதே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக இப்படி தூங்குங்களே. வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே அண்ணன் தம்பி.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே அண்ணன் தம்பி.
எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் மாறாது.
எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் மாறாது.
நாளை நமதே,
நாளை நமதே,
நாளை நமதே, இந்த நாளும். இப்படி அழகாக அற்புதமாக எடுத்து நினைத்துக் நன்றி. இருந்தாலும் கூட அற்புதமான பெருமையான சொல்லி கொடுத்து பார்க்கின்ற பொழுது முதல்ல, ஆமா, இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் பாசமிகு எங்க குலதெய்வத்துக்கு மூத்த குடிமகன் என்னன்னா இன்பச்செல்வம். எங்க புதுக்கோட்டையிலேருந்து இந்த ஊருக்கு வர்றதுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு 2 மணி நேரம் ஆகும். ஏன்னா 5 மணிக்கெல்லாமா போன் பண்றது. ஏ கிளம்புங்கப்பா, என்னப்பா வழி நாடகம். அந்த பொறுப்பு இருக்கணுங்க, அந்த பொறுப்பு இருக்கணும்.
நான் 4 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
வரல வந்துட்டார் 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 வரல சரியா 5 5 வந்துட்டார். பார்த்துட்டு இந்த பொறுப்பு இருக்கணும்.
காரைக்குடி.
நாடகத்தை எல்லாத்துக்கும் கொடுப்பது முக்கியம் அல்ல. ஒரு நடிகன்ட்ட கொடுத்தாத்தான் அந்த நடிகனுடைய நிலை என்ன, எந்த ஊருக்கு எந்த நடி, அதுதான் பண்பாடு. ஐயா, முந்தா நாள் ஒரு நாடகத்துக்கு போயிருந்தோம். அந்த நாடக அமைப்பாளர் எங்களுக்கு என்ன, எந்த ஊருக்கு போகணும்னு தெரியல, எங்க சாப்பிடணும்னு தெரியல, என்னன்னே தெரியல. 9 மணிக்கு ஊர்ல போய் உட்கார்ந்துருந்தோம். அப்புறம் வர்றாங்க, வாங்க ஐயா சாப்பிடுங்க, எப்படி இருக்காங்க பாருங்க பொறுப்பு. இப்படி உள்ள நாடகத்தை கொடுத்தா நாடகம் வழங்குமா? அந்த வகையில் அற்புதமான ஒரு நாடக அமைப்பாளரை தேர்ந்தெடுத்து அற்புதமான இந்த நாடகத்தை கொடுத்து, இவர் காரைக்குடி, அவர் திண்டுக்கல், நான் புதுக்கோட்டை, பாருங்க அந்த அம்மா மதுரை, இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு ஆளை தேர்வு பண்ணி நம் ஊருக்கு அழைத்து வந்த அற்புதமான பாசமிகு அண்ணன் இன்பச்செல்வத்துக்கு நம்முடைய ஊர் சார்பாக மிகப்பெரிய ஒரு கைதட்டலை பலமா கொடுங்க பார்ப்போம்.
அதுதான். அடுத்தபடியாக அண்ணன் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடகத்துடைய செயலாளர் எம்பி சுப்பிரமணி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நடத்தி வைத்து பார்க்கின்ற பொழுது அற்புதமான பெருமையான சூழலை நடத்தி வைத்து பார்க்கின்ற பொழுது அடர்ந்திருக்கும் மரங்களும் அழகான சோலைகளும் வானத்தை துரத்துகின்ற வண்ண மேகங்களும் ஓடுகிற நீரோடி உதிர்கின்ற பூக்களும் கண்ணீர் என்ற கான கோஷையும் கண்ணுக்கு உள்ள அழகுமலைகளையும் பார்க்கின்ற பொழுது யாருடைய கைவண்ணத்தில் இந்த வனம்? ஆஹா, என்ன பசுமை! ஆமையா, இதெல்லாம் என்ன மரம் சாமி? என்னையா என்ன மரம் கேட்கிறேன்?
தேவதாரு.
இதெல்லாம் என்னையா மரம்? என்ன மரம் இதா? என்னதான் மரம் ஒரு முடிவு ஒண்ணு சொல்லுங்க, எனக்கு எதுவும் தெரியல. அப்படியா? சரி, நம்ம ஊர்ல தான் மரம் நிறைய இருக்கு. ஆலமரம் இதைத்தான் அந்த மரம் உங்களுக்கு தெரியல. நம்ம ஊர்ல பாருங்க, ஆலமரம், அரச மரம், புங்க மரம், புளிய மரம், எத்தனை மரம் இருக்கு பாருங்க. இந்த மரத்துக்கெல்லாம் என்ன பேருன்னா நம்ம உடனே சொல்லி போடுவோம். ஒன்றுதான் கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு காரணம். அந்த வகையிலே இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது இந்த இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. ஆனா எத்தனை மரங்கள் எத்தனை பூக்கள் பூத்து வந்தாலும் கூட இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது, எங்க நீங்க எல்லாம் விவசாயி, விவசாயிகளுக்கு தான் நிறைய விவசாயத்துடைய அற்புதம் பெருமை, என்ன அற்புதம் பெருமை பாருங்க. இவ்வளவு எவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் கூட இந்த இடத்தை வர்ணிக்கின்ற பொழுது இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. ஆனா எவ்வளவு ஆசை இருந்தாலும் வாழ்க்கையில ஏன் என்ற கேள்வி, இந்த ஏன் என்ற கேள்வி இருக்கணும். அதனால் தான் மூங்கிலே ஒளிந்திருந்தான் முக்கண்ணசாமி. இதெல்லாம் மூங்கில் மரம் தானே? மூங்கில் மரம்.